தலைவாட்டு சீப்பு பாரு. கவி, இங்க வாயே.
ஏன் வர எதை கத்திட்டு இருக்க?
என்ன இது?
தலை சீவனே எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன்.
உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நான் சொன்னாதான் இந்த வேலையை செய்யறேன். முடி இவ்வளோ கொட்டுதே, ஏதாவது கேர் பண்ணிருக்கியா?
ஆமாக்கா, முடி அதிகமா கொட்டுது, நான் என்ன பண்றது?
இந்த கண்ட கண்ட ஷாம்பு கண்டிஷனர்லாம் போட்டு முடியை வீணாக்கிட்டு இருக்கியே. ஒரு கெமிக்கல் தெரியுமா தெரியாதா?
அப்பதான்க்கா முடி நல்லா சில்கியா ஸ்மூத்தா இருக்கும், ஹேர் நல்லா மெயின்டைன் பண்ண முடியும்.
நீ ஹேரை மெயின்டைன் பண்றியோ இல்லையோ, ஹேர் நல்லா வீணாக்குற.
உனக்கு முடி அதிகமா இருக்குன்னு ஓவரா பில்டப் பண்ணாதக்கா.
ஏய், எனக்கு சின்ன வயசுல முடி எப்படி இருந்தா உனக்கு தெரியாதா? இப்போ பாதி முடி கொட்டி இருக்கு. எனக்கு இருந்த மாதிரி உனக்கு இருக்கக்கூடாது, ஒரு நல்ல எண்ணத்தோட தான் சொல்றேன்.
எனக்கு மட்டும் இல்லக்கா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வியூவர்ஸ்க்காக ஹேரை பத்தின பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாமா?
தாராளமா.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். Information is wealth.
Information is wealth.
Information is wealth.
எதனால முடி கொட்டுது, எதனால வழுக்கை ஏற்படுது, அதே மாதிரி நரைமுடி, தலைமுடியோட நிறம், இதுக்கெல்லாம் காரணம் என்ன, இதுக்கெல்லாம் சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, அப்பதான் நாங்க சொல்ற விஷயம் உங்களுக்கு தெளிவா தெரியும்.
நம்ம ஹேர் வந்து சருமத்தில் காணப்படக்கூடிய ஒரு புரத இலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா புரதம் மற்றும் ஆல்ஃபா கெரோட்டினால் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
தலைமுடி தான் ஒரு உருவத்துக்கு அழகு கொடுக்குதுங்க. ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, முடி அடர்த்தியா இருந்தாலே அவங்க பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருப்பாங்க. நம்ம முடியில மொத்தம் ரெண்டு பகுதி இருக்குங்க. அதாவது முடி பகுதி அப்படின்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் வேர் பகுதி, இரண்டு பகுதி இருக்கு. நம்ம தலையில இருக்கக்கூடிய தோலுக்கு அடியில முடி, தோல், அதுக்கப்புறம் பிளட் வெசல்ஸ் இதெல்லாம் சேர்ந்து ஒரு சிக்கலான அமைப்புல இருக்கும். இதை நம்ம வேர் பகுதி அப்படின்னு சொல்றோம். இந்த வேர் பகுதி தாங்க முடியை டைட்டா வச்சிருக்கோம். இந்த வேர் பகுதியில ஒரு பல்பு போன்ற அமைப்பு இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஓவல் ஷேப்ல நிறைய ஸ்டெம் செல்ஸ்கள் இருக்கும். இந்த ஸ்டெம் செல்ஸ்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பிளட் சப்ளையால தூண்டப்பட்டு வளர ஆரம்பிக்கும். இந்த செல் வளர வளர நம்மள முடியானது பாத்தீங்க அப்படின்னா நம்ம தோல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல் நோக்கி வளருங்க. அந்த செல் வந்து வளர்ந்து மேல வந்ததுக்கு அப்புறமா அதோட ஊட்டச்சத்துக்கள் குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறைய ஆரம்பிக்கும் போது அந்த இடம் கெரோட்டினைஸ் ஆயிடுங்க. அதுக்கப்புறம் கெரோட்டின் வந்து புரோட்டீன் கூட சேர்ந்து முடி தோலை விட்டு வெளியே வரும். இதுதான் நம்ம ஹேர் அப்படின்னு சொல்றோம்.
இப்போ முடி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டிஸ்ஃபை ஸ்குவாமஸ் கெராட்டினைஸ் எபித்தீலியம் ஒரு செல்களால் ஆன அமைப்பில் தாங்க இருக்குது. ஒரு முடியை எடுத்து குறுக்கால நம்ம கட் பண்ணோம்னா ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று கார்டெக்ஸ், ஒன்று கியூட்டிகல் பகுதின்னு சொல்கிறாங்க. நம்ம தலையின் மேல் பகுதியில் நம்ம கியூட்டிக்கல்னு சொல்கிறோம். இந்த கியூட்டிக்கல் பகுதியில் பல செல்கள் அடுக்கப்பட்டு இருக்கும். உதாரணமாக சொல்லலாம் மீனில் இருக்கிற செதில்கள் மாதிரி. இந்த பகுதியில் தான் முடி வந்து சூடு, குளிர், ஈரப்பதம் மற்றும் சுற்றுச்சூழலிருந்து பாதுகாக்கிற ஒரு தன்மையை பெற்றிருக்கு. இந்த கியூட்டிக்கல் பகுதியில் இருக்கிற ஒரு முடி பார்த்தீங்கன்னா ஒழுங்கா சீரான நிலைமையில இருக்கும். இதுதான் வந்து நல்ல ஆரோக்கியமான முடின்னு சொல்றாங்க. இதே டேமேஜ் பகுதியில் பார்த்தீங்கன்னா கியூட்டிக்கல் எப்படி இருக்குன்னா ட்ரை அண்ட் ரஃப்பாக இருக்கும். ஏன் அந்த மாதிரி இருக்குன்னா அவங்க யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ் மற்றும் வெளிப்புற சுற்றுப்புற சூழலிருந்து வரக்கூட புகை வந்து முடியை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதால கியூட்டிக்கல் வந்து அதோடைய ஷேப்பை தனக்குத்தானே மாற்றிக்கும்.
இரண்டாவது நடுப்பகுதியை கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்க்கறதுக்கு கட்டுக்கட்டா அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நீளமான பண்டில்ஸ் அமைப்புல இருக்குங்க. இதுக்குள்ளதான் பார்த்தோம் அப்படின்னா கெராட்டின் ஃபிலமெண்ட் அப்படிங்கிற புரோட்டீன் இருக்கு. இந்த கெராட்டின் தாங்க முடி வளர்றதுக்கு ரொம்ப முக்கியமா ஒரு ரீசனா இருக்கு.
யாருக்கெல்லாம் இந்த கெராட்டின் அதிகமா இருக்கோ அவங்களுக்கு பார்த்தோம்னா முடி ரொம்ப அடர்த்தியாகவும் ரொம்ப நீளமாகவும் இருக்குங்க.
ஓ, அதனால தான் கவி பார்லரில் போய் எல்லாரும் கெராட்டின் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க.
மேபி இருக்கலாம்க்கா. இந்த கெராட்டின் புரோட்டீன் அப்படிங்கிறது ஹைட்ரஜன் பாண்டால இணைக்கப்பட்டிருக்குங்க. ஒருத்தருக்கு முடி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சுருள் சுருளா இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஹைட்ரஜன் பாண்ட்ல கெராட்டின் அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். நம்ம ஸ்ட்ரைட்னிங் பண்ணும்போது, நம்ம ஹேர் அயன் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹைட்ரஜன் பாண்ட் வந்து ப்ரோக் ஆயிடும். அதனால தான் ஒருத்தருக்கு ஹேர் வந்துட்டு ஸ்ட்ரைட்டா இருக்கும். நம்ம முடி பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு அரை இன்ச் அப்படிங்கிற விதத்துல பன்னெண்டு மாசத்துக்கு ஆறு இன்ச் தாங்க வளரும்.
ஏன் கவி கொட்டும் போது கொத்து கொத்தா கொட்டுது, ஆனால் வளரும் போது மாதத்துக்கு அரை அரை இன்ச்சாக தானே வளருது.
அது கூட நம்மளை பழி பண்ணுதேக்கா, என்ன பண்றது?
இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா டூ டைப்ஸில் ஹேர் இருக்கும். ஒன்று வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஒன்று கேர்லியாக இருக்கும். அதுக்கு என்ன ரீசன்னா அவங்க ஹேர் ஃபாலிக்ஸில் இருக்கிற ஷேப்பை வச்சு தான் ஹேர் வந்து க்ரோத் ஆகுது. அதாவது சர்க்கிளாக இருந்தால் அவங்களுடைய ஹேர் வந்து ஸ்ட்ரைட்டாகவும், ஓவல் ஷேப்பில் இருந்தால் அவங்களோட ஹேர் வந்து கேர்லியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேர் ஃபாலிக்ஸில் இருக்கிற மெலனின் பிக்மெண்டேஷனை வச்சு தான் நம்மளுடைய ஹேருடைய கலரை வந்து நம்ம சூஸ் பண்ண முடியும். மெலனின் வந்து டூ டைப்ஸ் இருக்குது. ஒன்று நியூ மெலனின், ஒன்று ஃபீனோ மெலனின். நியூ மெலனின் ஒருத்தவங்க அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப பிளாக்காக இருக்கும். மிதமாக இருந்துச்சுன்னா அவங்களது வந்து ப்ரௌன் கலர் இருக்கும். ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கோல்டன் கலர் இருக்கும். அதுவே ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீனோ மெலனின் இருக்கும். அவங்களுக்கு வந்து முடி பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும்.
ஓ, அதனால வெளிநாட்டுல இருக்கவங்களுக்குலாம் ஹேர் டிஃப்ரெண்ட் கலர்ல இருக்கோ?
எஸ்.
என்ன வியூவர்ஸ், உங்களுக்கு ஹேர் என்ன கலர்ல இருக்கும் அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மெலனின் பிக்மெண்ட் நம்மளோட பரம்பரையா ஜீன்கள்ல இருந்து வரக்கூடியதாங்க. அதனாலதான் நம்ம இந்தியர்களுக்கு you melanin இருக்கிறதுனால முடி வந்துட்டு கருப்பா இருக்கு. வயசு ஆக ஆக தான் இந்த மெலனினோட அளவு வந்துட்டு குறைஞ்சிட்டே இருக்கும். இப்போ முடி ஏன் கொட்டுது, வழுக்கை ஏன் ஏற்படுது, அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு இளம் நரை ஏன் ஏற்படுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் முடி வந்துட்டு வளர விதம் தாங்க.
பொதுவாக முடி வளர்கிறதுக்கு ஒரு லைஃப் சைக்கிள் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் அனாஜன் ஃபேஸ். இந்த ஸ்டேஜில் தான் முடி நல்லா வளரும். இதுக்கு ஏன் காரணம்னா ஸ்டெம் செல்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறதால முடி நல்லா வளருது. காலப்போக்கில் இந்த ஸ்டெம் செல்கள் என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றது வந்து குறைஞ்சிரும். அதனால அது அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும்.
செகண்ட் ஸ்டேஜ் பாத்தீங்க அப்படின்னா கேட்டஜன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து முடி வளரக்கூடிய தன்மையை இழந்துருங்க. வேர் பகுதி வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அப்படி சுருங்க ஆரம்பிக்கும் போது ஸ்டெம் செல்ஸ்கள் வந்துட்டு முடி வந்துட்டு உதிர நிலைமையில இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா முடிக்கு பிளட் சப்ளை இருக்காதுங்க.
இது தேர்ட் ஸ்டேஜ் தான் டீலோஜன் ஃபேஸ். இந்த ஸ்டேஜில் தான் முடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உதிர ஆரம்பிக்கும். இதுதான் நம்ம வந்து முடி கொட்டுதுன்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நைன்டிலேருந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடி வளரக்கூட தன்மையும், லாஸ்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து சதவீதம் முடி உதிரக்கூட தன்மையும் இருக்கும். பொதுவாக ஒரு நாளைக்கு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது முடி கொட்டும். ஏன் கொட்டுதுன்னா அது கம்ப்ளீட்டான லைஃப் சைக்கிளை முடிஞ்சிருச்சு. அதனால இது ஹெல்த்தியான லைஃப் சைக்கிள் சொல்கிறாங்க.
இப்போ ஏன் வழுக்க விழுகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நம்மளோட ஹேர் பாத்தீங்க அப்படின்னா லைஃப் சைக்கிளை முடிச்சதுக்கு அப்புறமா முடி கொட்ட ஆரம்பிச்சிருங்க. அந்த கொட்டின இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அடுத்து முடி வளர ஆரம்பிக்கும். பொதுவாகவே ஐம்பது வயசுல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வயது ஆக ஆக எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா முடி சுருங்க ஆரம்பிக்கும் போது வழுக்கை ஏற்படுது. அதே மாதிரி இளம் வயதினருக்கு ஏன் வழுக்கை ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட ஜெனட்டிக் ப்ராப்ளம், அதாவது பரம்பரை பரம்பரை இருக்கக்கூடிய ப்ராப்ளமா இருக்குங்க. மேக்ஸிமம் பாத்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு தான் அதிகப்படியான வழுக்கை ஏற்படுதுங்க. இது ஆண்ட்ரோஜெனடிக் அலோபிக்கியா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உச்சந்தலையில முடி கொட்டுறனால முன்புறத்துல பாத்தீங்க அப்படின்னா எம் வடிவத்துல முடி குறைஞ்சுக்கிட்டே வருங்க.
பொதுவாகவே பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு தான் முடி அதிகமாக வழுக்க விழும். அதுக்கு என்ன காரணம்னா ஆண்களுடைய ஹார்மோன் தான், அதாவது டெஸ்டோஸ்டரோன் சொல்லுவாங்க. இது வந்து ஆண்கள் உடம்புல அதிகமாக இருக்குது. இப்போ ஆண்களுக்கு இருக்கிற ஹார்மோன் என்னன்னு சொன்னோம், டெஸ்டோஸ்டரோன் சொன்னோம். இது என்ன வரும்னா ஃபைவ் ஆல்ஃபா ரெடிகேஸ் என்சைம் மூலமாக டைஹைட்ரோசிஸ்ட்ரோனாக மாறிடுங்க. இப்படி மாறும் பொழுது இந்த ஹார்மோன் பிளட்ல கலந்து டைரெக்டாக ஹேர் ஃபாலிக்ஸ்க்கு போயிடும். இப்போ இந்த சேஞ்ச் ஆன ஹார்மோன் வந்து என்ன பண்ணணும்னா டெர்மல் ஃபேஃபிலால உட்காந்ததுக்கு பிறகு பக் அங்கே இருக்கிற செல்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற பிளட் சப்ளைல இருக்கிற ஊட்டச்சத்துக்களை எடுத்துட்டு வரும்போது அதில் வளர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த செல்கள் வளர முடியாததால் ஹேர் ஃபாலிக்ஸில் ஒரு முடி வந்து சுருக்கம் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முடி உதிர ஆரம்பிக்கும். இதை தான் வந்து நம்ம வழுக்கை வருவதற்கான காரணம். இப்போ இருபத்தஞ்சு வயசு ஆண்களுக்கு பொதுவாகவே ஜெனட்டிக் மூலியமாகவே இந்த ப்ராப்ளம் இருக்குது. டீஹைட்ரோசெஸ்ட்ரோனில் உருவாகிற செல்கள் வந்து பொதுவாகவே ஆண்களுடைய ஹார்மோனுக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குங்க. அது அந்த செல்கள் வந்து என்ன ஆகும்னா டிஹெச்டி ரெசிப்டாஸ்ன்னு சொல்கிற செல்களை அதிகமாக உருவாக்கும். இதனால தான் பரம்பரையிலிருந்து வழுக்கை ஏற்படுவதற்கு காரணமாக இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வழுக்கை வந்து அதிகமாக ஏற்படாது. அதுக்கு ஏன் காரணம்னா அவங்கள உடம்புல இருக்கிற அந்த ஹார்மோன் டெஸ்டோஸ்ட்ரோன்றது ரொம்ப கம்மியாகவே இருக்கும். பெண்களுடைய ஹார்மோன் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஸ்ட்ரோன், இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இது அதிகமாக இருக்கிறதால முடி அவங்களுக்கு அதிகமாக வளர்கிறதுக்கு உதவியாக இருக்குது.
ஓ, அதனாலதான் பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு வழுக்க விழுகுதோ? முடி வழுக்க விழுகிறதுக்கு இன்னொரு காரணம் பாத்தீங்கன்னா தைராய்டு. நம்ம உணவுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடு, அதாவது அயன், புரோட்டீன் இதெல்லாம் கம்மியா இருந்தாலே முடி கொட்டுங்க.
முடி வளர்கிறதுக்கு இன்னொரு முறையும் இருக்குது. இன்ஜெக்ஷன் மூலமாகவும் நமக்கு முடியை வந்து வளர வைக்க முடியும்.
இன்ஜெக்ஷன் மூலியமாவா?
ஆமாம் கவி.
எப்படிக்கா?
அதாவது நம்ம உடம்புல ரத்தத்தில் இருக்கிற பிளேட்ஸஸ் எடுத்துட்டு அதை இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. அது என்ன ஆகும்னா பிளாஸ்மா கிரியேட் ஆகி அந்த பிளாஸ்மா வந்து நிறைய புரோட்டீன் ஸ்டெம் செல்களை உருவாக்கும். அது மூலயமா முடி நல்லா வளரும். ஆ என்ன பண்ணுற கவி?
இருக்கா இந்த முடியில இவ்வளோ பெரிய கதை இருக்கா? இது தெரியாம நம்ம என்னென்ன பண்றோம்? ஹேர் டை பண்றோம், ஹேர் ஸ்பா பண்றோம், ஹேர் ஸ்ட்ரைட்னிங், ஹேர் அயனிங், முடியை வெட்டுறோம். நினைக்கும் போதே மனசு வலிக்குதுக்கா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறதுக்கு இன்னொரு காரணம் டேண்ட்ரஃப் கூட சொல்லலாம். என்ன பண்ணிட்டு இருக்க கவி? உனக்கு டேண்ட்ரஃப் இருக்குது தானே?
ஆமாக்கா, கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது எப்படி வருதுன்னு சொல்கிறேன் பாரு.
ம்
நார்மல் ஹேர் ஃபாலிக்ஸில் இருக்கிற ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ்க்கு வந்து அதோட ஸ்கின்னை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கும். இதே டேண்ட்ரஃப் இருக்கிற ஸ்கின் பார்த்தீங்கன்னா செவன் டு எயிட் டேஸில் ஸ்கின்னை வந்து சேஞ்ச் பண்ணும். அப்படி சேஞ்ச் ஆகும்பொழுது அதில் ஒரு ஃபங்கஸ் ஒன்று உருவாகும். இந்த ஃபங்கஸ் எதனால் உருவாகுதுன்னா நம்மள உடம்புல இருக்கிற பாக்டீரியாவோட அளவு குறையும் பொழுது ஃபங்கஸ் அதிகமாக க்ரோத் ஆகி அதில் இருக்கிற சீபம்ங்கிற ஒரு உயிரணு நம்ம தலையில் இருக்கிற ஆயில் இன்க்ரீசஸை உணவாக எடுத்துக்கொள்ளும். இப்போ இந்த சீபம் சொன்னேன் இல்லையா, இது என்ன பண்ணணும்னா ஹேரில் இருக்கிற ஆயில் இன்க்ரீசஸை உணவாக எடுத்துக்கிட்டு ஸ்கின்ல வேகமாக அதிகமாக வளர்ந்து ட்ரை ஆக்கி ஒரு டேண்ட்ரஃபாக கன்வெர்ட்டாக பண்ணிடும்.
தலையில தோல் பகுதியில பாக்டீரியா குறைஞ்சது அப்படின்னா ஃபங்கஸ் உருவாகி டேண்ட்ரஃபா மாறிடும்னு சொல்றாங்கப்பா.
கரெக்டாக சொன்ன கவி. ஸோ டேண்ட்ரஃப் உள்ள பர்சன் ஆயில் அப்ளை பண்ணும்போது ஸ்கேல்பில் பண்ணாமல் ஹேரில் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சீபம்ங்கிற ஒரு நுண்ணுயிர் வந்து நம்ம ஆயில் இன்க்ரீஸை உணவாக எடுத்துக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ஸ்கேல்பில் அப்ளை பண்ணாமல் ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணால் நல்லாயிருக்கும்.
டேண்ட்ரஃப் இருந்துச்சு அப்படின்னா டாக்டர் கிட்ட முறையா கன்சல்ட் பண்ணி தாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்.
ஆமாம் கவி, இதை பற்றி படிப்பு ஏதாவது இருக்கா?
ம் இருக்குக்கா. தலைமுடி அதுக்கப்புறம் உச்சந்தலை பத்தி படிக்கிறதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா ட்ரைக்காலஜி அப்படின்னு சொல்லுவோம். முடி கொட்டுறதுக்கான மருத்துவ சொல்ல என்ன சொல்லுவாங்கன்னா அலைபீசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நம்ம உடம்புல எல்லா இடத்துலையுமே சின்ன சின்னதாக முடி இருக்கும். ஆனால் இந்த ஐ லேஷ்லையும் ஐப்ரோலையும் மட்டும் முடி வந்து அடர்த்தியாக இருக்கும்.
ஆமாக்கா, ஆண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பியர்லயும் செஸ்ட்லயும் ஹேர் இருக்கும்ல, அதுக்கு என்ன ரீசன்?
அதுக்கு என்ன காரணம்னா ஆண்களுடைய ஹார்மோன் தான். அதாவது நான் டெஸ்டோஸ்டரோன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல அவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதால கெரோட்டின் வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு அந்த பியர்ட்லையும் செஸ்ட்லையும் முடி அதிகமாக வளருது.
ஓ ஓகே ஓகே. இப்போ தலைமுடியை எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்றேங்க. அதாவது நம்ம வீக்லி த்ரைஸ் ஆகுது நம்ம ஹேருக்கு ஆயில் வைக்கணும். அப்படி ஆயில் வைக்கிறது மூலியமா நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகாம இருக்கும். அதே மாதிரி நீங்க ஹேர் வாஷ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி லைட்டா ஆயில் எடுத்துட்டு ஹேர் மசாஜ் பண்ணீங்க அப்படின்னா ட்ரை ஆகாம இருக்குங்க. அதே மாதிரி மற்றவங்க யூஸ் பண்ற சீப்பு டவல்லாம் நீங்க யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அப்படி யூஸ் பண்றது மூலியமா அவங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்க பட்சத்தில் உங்களுக்கும் டேண்ட்ரஃப் வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். நம்ம யூஸ் பண்ற சீப்பு டவல் இதெல்லாம் நம்ம கிளீனா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஹேர் ஃபால் ஆகாம தடுக்கலாம். அதே மாதிரி ஹேர் ஆயில் நேச்சுரல் எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நிறைய பேத்துக்கு. செம்பருத்தி இலை, வெட்டி வேர், கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் மரநெல்லிக்காய், கருஞ்சீரகம், வெந்தயம், சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஹேர் ஆயில் வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் அப்ளை பண்ணுறது மூலியமா வீக்லி த்ரைஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறது மூலியமா கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் நல்லாவே வளருங்க. ஹேர் கொட்டுறதும் ஸ்டாப் ஆகும். அதே மாதிரி ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா ஹேர் ட்ரை வச்சுட்டு ஹேர் ட்ரை பண்ணாம சன்லைட்ல வந்துட்டு மேக்ஸிமம் நீங்கள் ஹேர் ட்ரை பண்ணிக்கலாம். ஹேர் ஸ்ட்ரைட்னிங், ஹேர் அயனிங், அதே மாதிரி ஹேர் வந்துட்டு கேர்ள் பண்ணுறதுக்காக நிறைய பேர் மிஷின்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணாம மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு monthly two or three time மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குங்க.
இப்போ தலைக்கு குளிக்கிற முறையை பற்றி பார்ப்போம். ஷாம்பை ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா டேரெக்டாக நம்மளுடைய ஹேரில் அப்ளை பண்ணாமல் வாட்டர் கூட கொஞ்சம் கலந்துட்டு அப்புறம் தான் அப்ளை பண்ணணும். இப்போ நம்ம தலைப்பகுதியில் நாலு இடத்துல மட்டும் தான் ஷாம்பு அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு எங்கன்னா உச்சந்தலையில், செகண்ட் எங்கன்னா ரைட் இயர் இந்த சைடில், தேர்ட் எங்கன்னா இந்த லெஃப்ட் இயர் இந்த காது ஓரத்தில், ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கு கீழ்ப்பகுதி. இந்த நாலு இடத்துலையும் ஷாம்பை வந்து ஸ்மூத்தாக மசாஜ் மாதிரி அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு தடவை ஷாம்பு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஹேரை வந்து வாஷ் பண்ணணும். திரும்பவும் நம்ம செகண்ட் டைம் என்ன பண்ணணும்னா இந்த ஸ்கேல்பில் வந்து நல்லா மசாஜ் பண்ணணும். ஏன் பண்ணுறோன்னா திரும்பவும் அந்த ஷாம்பு நுரை இருந்ததுன்னா நம்ம செகண்ட் வாஷ் பண்ணும்பொழுது அது வெளியில் வந்துடும். நம்ம எப்போதுமே தலைக்கு குளிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம தலையில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் ஷாம்பு அப்ளை பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாட் வாட்டர் இல்லாமல் ரொம்ப கோல்டு வாட்டர் இல்லாமல் வார்ம் வாட்டரில் தான் நம்ம தலைக்கு ஊற்றிக்கணும். ரொம்ப முக்கியமானது ஷாம்பு.
ஷாம்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. அதிக நுரை உள்ளது, கம்மியாக நுரை உள்ளது. இதில் வந்து செகண்ட் சாய்ஸை நம்ம எடுத்துக்கணும். நுரை எதில் கம்மியாக இருக்கோ நம்ம அந்த மாதிரி ஷாம்பை யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஷவரில் குளிக்கிறதை அவாய்ட் பண்ணுங்கள். நம்ம ஷவரில் குளிக்கும் பொழுது தண்ணி நம்ம தலைப்பகுதியில் ஃபோர்ஸாக வந்து விழும். அப்படி இருக்கும் பொழுது ஹேர் ஃபாலிக்ஸில் ஒரு ப்ரெஷர் ஏற்படும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஷவர் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தலை குளிச்சதுக்கப்புறம் அந்த டவலை எடுத்து முடியை டைட்டாக வந்து முடிச்சு போடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஹேர் ஃபாலிக்ஸில் நம்ம ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது அதுவும் வந்து முடி கொட்டுறதுக்கு ஒரு வழி வகுக்கிற மாதிரி இருக்குது.
இப்போ ஏன் நம்ம ஹேர் கொட்டுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஜெனட்டிக் ப்ராப்ளம், ஹார்மோன் இம்பேலன்ஸ், வெளியிலிருந்து வரக்கூடிய புகைகள், அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ், இதெல்லாம் இருந்தாலே முடி கொட்டுறது அதிகமாக இருக்குங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம பிடிச்ச விஷயங்கள் நம்ம செய்யணும், நல்லா சாப்பிடணும். நல்லா சாப்பிடணும் மீன்ஸ் அதாவது vitamins B six, iron, protein இந்த மாதிரி இருக்கிற ஃபுட்டாக நம்ம எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நெல்லிக்காய், கருவேப்பிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேருக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இன்டேக்ல எடுத்துக்கிறது மூலியமா கண்டிப்பாக நம்ம ஹேர் நம்ம நல்லா பார்த்துக்க முடியும், ஹேர் நல்லாவும் க்ரோத் ஆகுங்க. முக்கியமாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்காது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம இன்புட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அவுட்புட் கிடைக்குங்க. ஆயில் வந்து நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலியமா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்குங்க. என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் நாங்கள் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். இன்ஃபர்மேஷன் is wealth அப்படிங்கிற செஷன்ல நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன கண்டென்ட் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோவில் வந்து நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நான் உங்கள் பிரியா.
நான் உங்கள் கவிதா.